Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
தமிழகத்தில் 3.04 கோடி ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த டெண்டர் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் 11.5 லட்சம் ஒருமுனை மும்முனை சாதாரண மீட்டர்கள் வாங்கும் பணியை மின் வாரியம் துவங்கியுள்ளது. பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. தமிழகம் முழுவதும் மின் பயன்பாட்டை கணக்கு எடுக்க அனைத்து மின் இணைப்புகளிலும் ஸ்டாட்டிக் மீட்டர்கள் மூலமாக பதிவாகியுள்ள மின் பயன்பாட்டு விவரத்தை ஊழியர்கள் கணக்கெடுப்பதில் தவறுகள் நடக்கிறது. அதனால் ஆளில்லாமல் மின் பயன்பாட்டை கணக்கு எடுக்கும் ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்த முடிவு செய்யப்பட்டு இதற்கான டெண்டர் 2023 இறுதியில் கோரப்பட்டது. டெண்டரில் பங்கேற்ற நிறுவனங்கள் அதிக விலை கோரியதாக கூறி இந்த ஆண்டு ஜனவரியில் டெண்டர் ரத்து செய்யப்பட்ட பின் 3.04 கோடி ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்தி அவற்றை 93 ஆண்டுகளுக்கு பராமரிக்கும் ஒப்பந்த நிறுவனத்தை தேர்வு செய்ய கடந்த பிப்ரவரியில் மீண்டும் டெண்டர் கோரப்பட்டது. இந்நிலையில் இப்போது 160 கோடி ரூபாய் செலவில் ஒருமுனை பிரிவில் 8 லட்சம் மீட்டர்களும் மும்முனை பிரிவில் 3.5 லட்சம் மீட்டர்களும் வாங்க தலா 6 நிறுவனங்களுக்கு பணி ஆணைகளை மின் வாரியம் சமீபத்தில் வழங்கியுள்ளது. ஏற்கனவே சுமார் 20,000 கோடி செலவில் 3.40 கோடி ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்துவதற்கு டெண்டர் கோரப்பட்டுள்ள நிலையில் இப்போது வாங்கப்பட உள்ள மீட்டர்களை வீணாக்கலாம் என்றும் அதற்கான செலவு தேவையற்றது என்றும் புகார் எழுந்துள்ளது.